அடுத்தது anusham natchathiram. அனுஷம் நம்ம அதிலேயே சொல்லியிருக்கேன், பூசம் அனுஷம் உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரக்காரங்க ஆஹ் நிறைய சகோதரர்களை இருந்தாலும் ஒரு சகோதரரை சகோதரியை இழக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. சகோதர சாபம் பெற்றது, சகோதர சாபம் பெற்றது. அப்போ சகோதரர்களே கூட பிறந்தவங்களே இருக்க மாட்டாங்க. அப்படி இருந்தாங்கன்னா ஏதோ ஒரு கூட பிறந்தவங்கள நம்ம இழக்க வேண்டியதான். புரியுதுங்களா? அப்ப இந்த சகோதர சாபம்னா என்ன? அப்ப இதெல்லாம் நிர்ணயிக்கப்பட்டது. நீங்க பாருங்க, நீங்க வந்து இந்த அனுஷ நட்சத்திரத்துல பிறந்திருக்கோம், அப்போ அனுஷ நட்சத்திரத்துல வந்து நம்ம யாரு இருக்காங்க அப்படின்னா சகோதர சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இது கூட பிறந்தவங்களை இருக்க வைக்காது. அடுத்தது வந்து நம்ம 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 நிறைய பேர் இருக்காங்க. நம்மளுக்கு நான் ரெண்டு கொலை ரெண்டு அக்கா இருக்கா, ரெண்டு அண்ணன் தம்பி இருக்குன்னா அதுல யாராவது ஒருத்தர் பிரச்சனையாவே இருப்பாங்க. உங்களுக்குள்ள அவங்க வித்தியாசமா எப்ப பாரு ட்ரிங்க்ஸு, எப்ப பாரு ஏதோ ஒரு பிரச்சனை, அவரை தீக்கிறதுக்கே உங்களுக்கு கெட்ட பேர் வரும். இப்படி நிறைய விஷயங்கள் அந்த நட்சத்திரத்துல இருக்கு. ஏன்னா அது சகோதர சாபம். அப்ப உறவினரால் தோகம், உடல் வலி, எப்ப பாரு உடல் வலி இருந்துகிட்டே இருக்கும். வயிறு வலிச்சா ஹார்ட் வலிக்கும், ஹார்ட் வலிச்சா முதுகு வலிக்கும், முதுகு வலிச்சா கை கால் வலிக்கும். வலி வலி வலின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம், மூச்சு திணறல். அப்ப அவங்க உடம்புல வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ரீதியா அடிக்கடி மருந்துகள் சாப்பிடக்கூடிய அமைப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நான் முப்பது வருஷம் சாப்பிட்றேன், இருபது வருஷம் சாப்பிட்றேன்னு சொல்லுவாங்க. உடல் வலி அவங்களுக்கு அதிகமா இருக்கும். யாராவதுனால அவங்களுக்கு யோகமா, சகோதரர்கள்னால யோகம்னா அந்த அந்த சாபத்தினால எந்த சகோதரர்கள்னாலையும் யோகம் கிடையாது. அவராதான் குட்டி கரணம் அடிச்சு வெளியில வரணும். புரியுதுங்களா? அப்ப இந்த விஷா anusham natchathiram சகோதர சாபம் பெற்றது. அடுத்தது இவங்களுக்கு வரக்கூடிய சித்தர் யாருன்னு பாத்தீங்கன்னா குணபதர் சித்தர். குணபதர் சித்தர். ஓம் ஸ்ரீம் குணபதர் சித்தரே நமக. ஓம் ஸ்ரீம் குணபதர் சித்தரே நமக. அப்ப அனுஷ நட்சத்திரத்துக்கு இதெல்லாம் நம்ம வந்து நல்லபடியா இருக்கணும் அப்படின்னா சித்தர். இந்த சித்தர் குணம், உங்க குணத்தை நல்லதாக்கி, இப்ப வந்து ஒண்ணும் இல்லை, நீங்க திடீர்னு வந்து நான் நல்லவனா கெட்டவனா இருந்த திடீர்னு நான் திருந்திட்டேன், முதல்ல நான் எந்த வேலைக்கும் போக மாட்டேன், திடீர்னு நான் திருந்திட்டேன், இப்படி திடீர் யோகத்தை உண்டு பண்ணும். அப்போ இந்த anusham natchathiram Thirunallar Saneeswara பகவான் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது கடன் தீர்றது, அடுத்தது குபேர வரவு, ஜாதக கெட்டத்தில் சனியோடைய நிவர்த்தி. ஜாதக கெட்டத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் ஏதாவது கெட்ட இடத்துல தான் நிவர்த்தி ஆயிடும்.
புரியுதுங்களா? ஜாதக கட்டத்துல சனி பகவான் வந்து கெட்ட இடத்துல இருந்தா நிவர்த்தி ஆயிடும். அப்ப இந்த நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பையும் இந்த அனுஷ நட்சத்திரத்துக்கு திருநள்ளாறு சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டு வரணும். ஓகேவா? அப்ப போயிட்டு வரும்போது குணபத சித்திரை நீங்க அங்க வந்து உட்கார்ந்து ப்ரே பண்ணணும். நல்லா ஆயில கொடுப்பாரு. உங்களுக்கு ஃபிட்ஸோ இல்லை நரம்பு பிரச்சனையோ ஏதாவது இருக்கும். அப்ப அந்த இடத்துல போய் உட்கார்ந்து பண்ணும்போது நல்ல ஆயில் பலத்தை கொடுப்பாரு. சகோதர சாபத்தை நிவர்த்தி பண்ணுவாரு. இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கா? அடுத்ததாக நம்ம பதினெட்டாவது நட்சத்திரத்துக்கு வந்துட்டோம். கேட்டை நட்சத்திரத்துல யாராவது இருக்கீங்கன்னா வாங்க, டபுள் கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய என்ட்ரி அப்பதான் உங்களுக்கு இந்த பிராப்தம் இருக்கா இல்லையா நான் தெரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பா நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. கமெண்ட் வந்து என்னன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை, இதனால என்ன, இது உங்களுக்கு புரிஞ்சுதா, இதனால எனக்கு உபயோகமா இருக்கு அப்படின்னு நான் இதை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறத ஒரு கமெண்ட் பண்ணுங்க.